அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சனி பிரதோஷத்தின் சிறப்புகள் என்னென்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதம் என்பது ஆன்மீக முக்கியத்துவம் கொண்ட மாதமாகுங்க. மார்கழி மாதம் வரும் பிரதோஷம் சிவபெருமானுக்குரிய முக்கியமான விரதங்களில் ஒன்றாகுங்க. இந்த நாளில் சிவன், பார்வதி, நந்தியம் பெருமான் ஆகியோரை வழிபாடு செய்வது முக்கியத்துவம் வாய்ந்ததாகுங்க. சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் சிறப்பானதாக கருதப்படுதுங்க. சனிக்கிழமை பெருமாளுக்குரிய வழிபாட்டு நாள் என்பதால் மார்கழி மாதத்தில் வரும் சனி பிரதோஷம் மிகவும் சிறப்பானதாகுங்க. சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றான பிரதோஷம் விரதம் சனிக்கிழமையில் வருவது மிக மிக சிறப்பான ஒன்றாகுங்க. சனிக்கிழமை பெருமாளுக்குரிய வழிபாட்டு நாள் என்பதால் மார்கழி மாதத்தில் வரும் சனி பிரதோஷம் என்பது சிவபெருமான், பெருமாள், சனீஸ்வரன் ஆகிய மூவரின் அருளை பெறுவதற்குரிய மாதமாகுங்க. புத்தாண்டின் முதல் பிரதோஷமே மிக விசேஷமான சனி பிரதோஷமாக வருகிறது. ஜனவரி 11ஆம் தேதி சனிக்கிழமை அன்று ஆண்டின் முதல் பிரதோஷம் வருகிறதுங்க. மார்கழி மாத பிரதோஷம் திரையோதசி திதி ஜனவரி 11ஆம் தேதி காலை 8:21 மணிக்கு தொடங்கி ஜனவரி 12ஆம் தேதி காலை 6:33 மணிக்கு முடிவடையுதுங்க. மார்கழி மாதம் வரக்கூடிய சனி மகா பிரதோஷம். இந்த நாளில் ஈசனை வழிபாடு செய்யாதவர்களே இருக்க முடியாதுங்க. ஏனென்றால் இந்த நாளில் அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நாளாகுங்க. கிரகசாரத்தின் அடிப்படையில் உங்கள் வாழ்வில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளை சரி செய்ய நாளைய தினம் பிரதோஷ நேரத்தில் ஈசனை கட்டாயம் நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. கிரக தோஷங்கள் எல்லாம் நீங்கி உங்கள் வாழ்வு வளம் பெறுங்க. அதில் உங்கள் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயம் விலகுங்க. கடந்த சில மாதங்களாக உங்கள் வாழ்க்கையில் படாத கஷ்டமே இருக்காது. அந்த கஷ்டத்தில் இருந்து விலக வேண்டும் என்றால் நாளைய தினம் ஈசனின் பாதங்களை சரணடைவது தான் ஒரே வழி. இதற்கான பாக்கியம் எல்லோருக்கும் கிடைத்து விடாது. சிவனின் அருள் ஆசி இருப்பவர்களுக்கு மட்டும்தான் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதற்கு வாய்ப்புகள் கிடைக்காதவர்கள் எல்லாம் இறை ஆசீர்வாதம் கிடைக்காதவர்கள் என்ற அர்த்தம் கிடையாதுங்க. கோவிலுக்கு செல்ல வாய்ப்பு கிடைக்கவில்லை என்னும் போது மனதார சிவ சிவா ஓம் நமச்சிவாயா என்ற நாமத்தை சொன்னாலே அவர்களுக்கு முக்தி கிடைத்து விடுங்க. நாளைய தினம் சிவனடியார்களுக்கு அல்லது பசியால் வாடி கஷ்டப்படுபவர்களுக்கு உங்களால் இயன்ற ஒரு அன்னதானத்தை செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய கஷ்டங்களுக்கான விடிவு காலம் பிறக்குங்க. கோவிலுக்கு எல்லாம் எங்களால் செல்ல முடியாது, இந்த நேரத்தில் நாங்கள் அலுவலகத்தில் இருப்போம் என்றால் இந்த இடத்திலிருந்து நமச்சிவாயா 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 என்று 27 முறை சொல்லிவிட்டு இன்னல்களிலிருந்து காப்பாற்று ஈசனே என்று சொல்லிவிட்டு உங்களுடைய வேலையை பாருங்கள். மற்றதை அந்த எம்பெருமான் பார்த்து கொள்வார். எங்களால் வீட்டில் வழிபாடு செய்ய முடியும் என்றால் இந்த பிரதோஷ நேரத்தில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு வில்வ இலைகளால் உங்கள் வீட்டில் இருக்கும் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யலாங்க.
அண்ணாமலை ஈஸ்வரருக்கு அர்ச்சனை செய்யலாங்க. எதுவுமே இல்லையா, அந்த விளக்கு தான் சிவபெருமான் என்று நினைத்து கொண்டு விளக்கை அர்ச்சனை செய்துவிட்டு வழிபாடு செய்து நிறைவு செய்து கொள்ளுங்க. நிச்சயம் நல்லதே நடக்குங்க. சிவபெருமானுக்குரிய நாட்களில் விசேஷமான திதிகளில் ஒன்றுதான் பிரதோஷமாகுங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் 13ஆம் நாளில் திரியோதசி நாளில் மாலை 4:30 மணிக்கு மேல் சிவாலயங்களில் பிரதோஷ பூஜைகள் நடைபெறுங்க. இந்த நாள் சிவன் மற்றும் நந்தி, அதாவது காலை வழிபாட்டிற்கு உகந்ததாக கருதப்படுதுங்க. ஒரு சனிக்கிழமை பிரதோஷம் வந்தால் அது சனி பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறதுங்க. கர்மாவின் கிரகமான சனி பகவான் சனிக்கிழமையை ஆட்சி செய்கிறாருங்க. மேலும் அவரை வழிபடுவதும் சனி பிரதோஷத்தில் சிவபெருமானை வணங்குவதும் உங்கள் பாவங்களையும் கர்ம பலன்களையும் தீர்க்கும் என்று நம்பப்படுது. புராணங்களின்படி சனிக்கிழமை என்பது சனி பகவானுக்கு, அதாவது கிரக சனி அர்ப்பணிக்கப்பட்ட நாளாகுங்க. உங்கள் ஜாதகத்தில் உள்ள அவரது நிலையின் அடிப்படையில் அவர் பெரும்பாலும் கர்மா மற்றும் பிரச்சனைகளுடன் தொடர்புடையவர் ஆவாருங்க. அவர் நம் வாழ்வில் கொண்டு வரக்கூடிய பாதகமான விளைவுகளுக்காக எல்லோரும் அவரை பயப்படுகிறாருங்க. இறைவனை சாந்தப்படுத்தவும் இத்தகைய தீமைகளை தவிர்க்கவும் மக்கள் பொதுவாக சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு விரதம் இருக்கின்றனர். ஒரு சனிக்கிழமையில் பிரதோஷம் வரும்பொழுது அன்றைய தினம் சிவன் மற்றும் சனி இருவரையும் வழிபடுவது மேலும் தெய்வீகத்தன்மையை சேர்க்கிறதுங்க. சனி பிரதோஷம் உத்தமம், மத்திமா, அத்தமா என்று மூன்று வகையாக பிரிக்கப்பட்டுள்ளதுங்க. உத்தம சனி பிரதோஷம் என்பது தமிழ் மாதங்களில் சித்திரை, வைகாசி, ஐப்பசி மற்றும் கார்த்திகை மாதங்களில் சந்திரனின் வளர்பிறை கட்டத்தில் சுக்லபட்சம் வரும் சனி பிரதோஷம் ஆகுங்க. மத்திம சனி பிரதோஷம் தமிழ் மாதமான சித்திரை, வைகாசி, ஐப்பசி மற்றும் கார்த்திகை மாதங்களில் சந்திரனின் மறைவு கட்டத்தில் கிருஷ்ணபட்சம். மற்ற அனைத்து சனி பிரதோஷங்களும் இந்த வகை அட்டம சனி பிரதோஷத்தின் கீழ் வருகிறதுங்க. பொதுவாக பிரதோஷ நாளில் உண்ணுதல் மற்றும் குடிப்பதை தவிர்த்து கடுமையான விரதத்தை கடைபிடிப்பாங்க. மாலை நேரத்தில் சனி மற்றும் சிவபெருமானுக்கு பூஜை செய்து விரதம் இருந்து பூஜை செய்வதற்கு உகந்த நேரம் பிரதோஷ நேரம். சாளரம் சூரிய அஸ்தமனத்திற்கு 1.5 மணி நேரத்திற்கு முன் மற்றும் 1.5 மணி நேரமாகும். குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் பால் மற்றும் பழங்களை உட்கொள்வதன் மூலம் ஒரு பகுதி விரதத்தை கடைபிடிக்கலாங்க. சிவன் சனி அல்லது சனியின் தெய்வம் சிவன் மாற்றம் மற்றும் அழிவின் தலைவர், சனி நீதியின் இறைவன் ஆவாருங்க. சனி ஒரு நபரின் புகழ் தவறான வழியில் பெறப்பட்ட நற்சான்றிதழ்களை அழித்து ஒரு நபரின் நேர்மை மற்றும் நம்பிக்கையை மீட்டெடுப்பாருங்க. அது அவர்களின் சிறந்த நபராக மாற்றும். இந்த மாற்றமே சிவபெருமானை அடைவதற்கான இறுதியான வழியாகுங்க. பிரதோஷ பூஜைகள் அனைத்து சிவன் கோவில்களிலும் பல்வேறு பொருட்களை பயன்படுத்தி சிறப்பு அபிஷேகம், நீரேற்ற பூஜை நடத்தப்படுகிறதுங்க. சிவபெருமானை ஸ்நானம் செய்து வழிபடும் ஒவ்வொரு அபிஷேக பொருட்களும் அதன் சொந்த பலன் உண்டுங்க. பொதுவாக பால், தேன், நெய், மஞ்சள், சந்தனம், பன்னீர், அரிசி தூள் மற்றும் பஞ்சாமிர்தம் ஆகிய 5 பொருள்களின் கலவையாகுங்க.
மாலை பூஜைக்கு பிறகு பிரசாதம் வழங்கப்படுகிறதுங்க. இது விரதத்தை முறிப்பதற்கு உட்கொள்ளப்படுகிறதுங்க. சனி பிரதோஷ விரதத்தை கடைபிடிப்பதால் கிடைக்கும் பலன்கள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. சனி பிரதோஷம் 7.5 ஆண்டுகள் சனியின் சஞ்சாரம் அல்லது சனியின் பெரிய சிறு கிரக காலம் தசா புத்தி ஜாதகத்தில் இருப்பவர்களுக்கு சனி பிரதோஷம் மிகவும் நன்மை பயக்குங்க. உங்கள் பாவங்களையும் கெட்ட கர்மாக்களையும் நீக்குங்க. உங்கள் மனதையும் உடலையும் சுத்தப்படுத்துங்க. சந்ததியினரின் ஆசீர்வாதம் மற்றும் ஆரோக்கியம், செல்வம் மற்றும் செழிப்பு நிறைந்த வாழ்க்கை அமையுங்க. தொழிலில் முன்னேற்றம் மற்றும் நிதி இழப்புகளில் இருந்து மீட்க உதவுங்க. பிறப்பு மற்றும் இறப்பு என்ற தொடர்ச்சியான சுழற்சியிலிருந்து மோட்சம் அல்லது விடுதலை அடைய உதவுங்க. சிவம் என்றும் சிவபெருமான் என்றும் பரவலாக அழைக்கப்பெறும் இவருக்கு 1000த்திற்கும் மேற்பட்ட பெயர்கள் இருக்கின்றனங்க. இவர் பிறப்பும் இறப்பும் இல்லாதவர் என்றும் இவரே மும்மூர்த்திகளையும் தேவர்களையும் அசுரர்களையும் உலகினையும் உலக உயிர்களையே தோற்றுவிப்பதாக கூறப்படுதுங்க. சிவம் என்றால் அன்பு, இன்பம், மங்களம் என்று பொருள். அன்பாக அருட்பெரும் ஜோதியாக, இன்பமாக, மங்களமாக, மறைப்பொருளாக எங்கும் நீங்க மறைந்திருக்கும் அந்த பரமனை கடல் கொஞ்சும் குமரி முதல் கைலாய பனிமலை வரை ஆலயங்கள் பலவற்றில் அமர்த்தி வழிபட பெருமை மிக்கது நமது புண்ணிய பூமி ஆகுங்க. சிவ வழிபாட்டின் சிறப்புகளை வேதங்கள் விளக்குகின்றன, இதிகாசங்கள் எடுத்துரைக்கின்றன, உபநிஷதங்கள் உணர்த்துகின்றனங்க, புராணங்கள் பகிர்கின்றனங்க. வேதங்களிலும் உபநிஷதங்களிலும் சிவபெருமான் ருத்திரன் என்ற பெயரில் குறிப்பிடப்படுகிறாருங்க. ருத்திரன் என்றால் துன்பங்களை துடைப்பவன் என்பது பொருள் ஆகுங்க. பசுபதி, பூதபதி, பூதநாதர் என்பன வேதங்களில் ருத்திரனுக்கு சூட்டும் சிறப்பு பெயர்களாகுங்க. சிவன் உக்கிரனுக்கு சூட்டும் சிறப்பு பெயர்களாகுங்க. சிவன் உக்கிர வடிவனன், ஜடாமுடி கொண்டவன் என்று ரிக் வேதத்தில் கூறப்பட்டுள்ளதுங்க. சிவ வழிபாட்டின் மகிமையை முதன் முதலாக உணர்த்திய தனிநூல் ஸ்வேதர உபநிஷதமாகும். ருத்திரனின் பேராற்றல்களை வர்ணிக்கும் அந்நூல் ருத்திர சிவ வழிபாட்டுக்கும் ஒரு திறவுகோலாகுங்க. பிரதோஷ நாளில் பிரதோஷ வேளையில், அதாவது மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை இறை வழிபாடு செய்வது, அதிலும் குறிப்பாக சிவாலயம் சென்று வழிபாடு செய்வது மிகவும் அவசியமாகுங்க. காரணம், இந்த நாளில் பிரதோஷ வேளையில் அனைத்து தெய்வங்களும் சிவன் சன்னதியில் அவரை வழிபட எழுந்தருளி இருப்பாங்க என்றும் அந்த நாளில் சிவன் சன்னதியில் வைக்கும் கோரிக்கைகளை அந்த தெய்வங்கள் உடனே ஆசீர்வதிக்கும் என்பதும் நம்பிக்கையாகுங்க. அதிலும் சனி பிரதோஷ வேளையில் நாம் சிவபெருமானை தரிசனம் செய்தாலே நமக்கு நற்பயன்கள் உண்டாகும். சனி பிரதோஷத்தன்று வழிபாடு செய்தால் ஓர் ஆண்டு முழுவதும் பிரதோஷ வழிபாடு செய்த பலன்கள் கிடைக்குங்க. துன்பங்களால் வாழ்வில் திகைத்து போய் சோர்ந்து நிற்கும் அன்பர்களுக்கு சனி பிரதோஷம் ஒரு அருமருந்து ஆகுங்க. இந்த வாழ்க்கை தான் பாற்கடல், அதில் அமுதல் என்பது நாம் அனைவரும் விரும்பும் மகிழ்ச்சி ஆகுங்க. ஆனால் வாழ்க்கையில் நம் முயற்சிகளுக்கு பலன்கள் கிடைப்பது விடம் என்னும் துன்பம், அதற்கு அஞ்சி நாம் கண்ட இடங்களுக்கு ஓடுவதை விட சிவன் சன்னதிக்கு செல்வதே சரியான தீர்வாகுங்க. காரணம், அவரே நம் துன்பம் என்னும் விடத்தை விழுங்கி மகிழ்ச்சி என்னும் அமிர்தத்தை அருள்வாருங்க. அதுவும் சனிக்கிழமை பிரதோஷ தினத்தில் சென்று வழிபாடு செய்தால் நம் பிரச்சனைகளுக்கு நிச்சயம் தீர்வு கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.